Thank you.
Kamal sir, Kamal sir, last
Shankar sir,
கடைசி கேள்வி,
question.
Shankar sir,
Kamal sir, can I can I ask
கடைசி கேள்வி இது.
Shankar sir, இங்க இங்க Kaushik from D D Next sir.
please?
இந்த படத்துக்கு மூணு ரைட்டர்ஸ் மொத்தம் வந்து நீங்க சூஸ் பண்ணிருக்கீங்க. மூணு ரைட்டர்ஸ் ஒர்க் பண்ணிருக்காங்க இந்த படத்துக்கு. அண்ட் சார் இங்க, ஹாய் சார்.
மூணு ரைட்டர்.
மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்காக வந்து ஒண்ணா வந்திருக்காங்க. அண்ட் இது எந்த அளவுக்கு வந்து ஸ்கிரிப்ட் வந்து அந்த மூணு ரைட்டர்ஸ் இந்த படத்துக்கு ரெக்வயர் பண்ணுது, அண்ட் அவங்க மூணு பேரையும் ஒரே பேஜ்ல வந்து நீங்க வச்சதுக்கான அந்த ப்ராசஸ் பத்தி சொல்லுங்க sir, because it's very interesting process. மூணு ரைட்டர்ஸ்ங்கிறது ஒரு விஷனுக்காக வரதுங்கிறது, அதை பத்தி கொஞ்சம் சொல்லுங்க சார்.
இப்போ என்னென்ன தேடுறது தாங்க. லைக் வந்து ஒரு நான் ஒரு கதை ஒன்று எழுதுகிறேன், எனக்கு வந்து என்னோடய எக்ஸ்ப்ரெஷன் மட்டும் பத்தலை. ஏன்னா நான் படித்த புஸ்தகங்கள், நான் கேள்விப்பட்ட விஷயங்களை பேஸ் பண்ணி நான் ஒரு கதையும் ஒரு திரைக்கதையும் ஒன்று எழுதுகிறேன். அது ஒரு வசன வடிவாக வரும்போது அது இன்னும் ஒரு நல்ல ஒரு எழுத்தாளர், இன்னும் நிறைய படித்த வந்து வேற ஒரு விதமாக வந்து எல்லாத்தையும் பார்க்குற ஒரு எழுத்தாளர் கிட்ட போயிட்டு வரும்போது, இல்லாட்டி எல்லாமே என் குரலாக இருக்கும். ஒரு ரைட்டர்கிட்ட போயிட்டு வரும்போது ஒவ்வொரு கதாபாத்திரத்துக்கும் வேறு வேறு குரல் ரொம்ப ஒரு அழகாக வரும். அந்த ஒரு காரணத்துக்காக தான் நம்ம வந்து ஒரு ரைட்டர்கிட்ட கொடுக்குறோம். அவங்க அதை பண்ணி கொடுக்குறாங்க. வந்து நமக்கு வந்து லேஸில் திருப்தி வராது. திருப்தி வராதுதான் இன்னும் தேடிக்கிட்டே இருப்போம். இன்னும் தேடும்போது சரி இன்னும் ஒரு ரைட்டர்கிட்ட போகும்போது இன்னும் சில விஷயங்கள் கிடைக்கும் அப்படின்றதுக்காக ஃபஸ்ட் டைமாக நான் வந்து மல்டிபிள் ரைட்டர்ஸ் நான் ட்ரை பண்ணியிருக்கேன். They did a good job like.
Sir, last கேள்வி சார்.
Can I can I ask the
ஒரு
sir sir இந்த சைட்ல இருந்து mic வச்சிருக்காங்க சார்.
last question, please?
ஸோ
Sir, வணக்கம். Um, இங்க to to your to your right. Yes sir.
Second row.
Second row. Sir, ரெண்டு விஷயங்கள் வந்து இந்தியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலே வந்து எப்போவுமே வந்து மக்களுடைய கவனத்தை க- கவரும். ஒன்று வந்து was prosthetics, the other was வர்மம். ஆஹ் இது வரைக்கும் அஹ், இந்த இந்த செகண்ட் பார்ட்ல வர்மம் பற்றி கொஞ்சம் டீட்டெயில்டாக there's going to be an episode அப்படின்னு சங்கர் சார் அவருடைய இன்டர்வியூஸ்ல வந்து முன்னாடி சொல்லியிருக்காரு. அஹ் இதுக்காக நீங்க எடுத்துக்கிட்ட மெனக்கெடல், இந்த பார்ட்ல உங்களுடைய அஹ், வர்மத்துக்காக நீங்க ப- பண்ண வேண்டிய ட்ரைனிங், அதை பத்தி if you can throw little light on it, it will be very helpful.
நிறைய கதையிலேயே இருக்கு. எங்க வரும்னு கேட்காதீங்க, அது பேச முடியாது. பட் கதையிலேயே எங்கிருந்து இவன் கற்றான், எதனால் இதை கற்றான், யார் கற்றுக் கொடுத்தார்கள், இந்த விஷயங்கள்லாம் இருக்கு கதையில. அது ப- பகுதி பகுதியாக சொல்லப்பட்டிருக்கிறது. என்னை பொறுத்தவரையிலும் அதுலேயே கூட எனக்கு என்ன தோணுச்சுன்னா, அடடா இன்னும் இதெல்லாம் சொல்லியிருக்கலாமே அப்படின்னு. அவரே சொன்னார் இல்லையா, ரெண்டாவது பகுதி எடுக்கிற எடுப்பதை பற்றி எண்ணமே இல்லை, இதை எப்படியாவது ஆடியன்ஸு கொண்டு போய் சேர்க்கணுங்கிற எண்ணம் தான் இருந்தது. படத்துல எல்லாரும் அதை ரசிக்கும் போது அதை அதை சொல்லியிருக்கலாமே, இதை சொல்லியிருக்கலாமேன்னு தோணி விட்டதையெல்லாம் சாதித்து மறுபடியும் கையில் எடுக்கக்கூடிய படம் தான் இந்தியன் டூ. அதில் நீங்க பார்ப்பீங்க, நிறைய வர்மலுக்கு வர்மக்கலையை பற்றிய விஷயங்கள் இருக்கு.
அந்த வர்மக்கலை மார்ஷல் ஆர்ட்ஸ் மூலம் மூலம் எப்படி உலகமே இணைகிறது என்பதை ஒரு சின்ன காட்சியில எல்லாம் காட்டியிருக்காரு. அந்த காட்சியை சொல்லிட்டேன்னா அப்புறம் அதுக்கு ஒரு தனியாக ஒரு ஃபோன் கால் வரும். அதை ஏன் சார் சொன்னீங்க, அதை பார்க்கட்டுமே, அவங்க பார்க்க விட மாட்டேங்க போல் இருக்க அப்படின்னு சொல்லிடக்கூடாது. அதுக்காக அந்த காட்சி செய்ய சொல்லலை. பட் உலக மார்ஷல் ஆர்டிஸ்ட் எல்லாம் தமிழ்.